Welcome to Alima's Samayal. வாங்க இன்றைக்கி நம்ம டேஸ்டியான பாஸ்தா செய்யலாம், ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில். அதுக்கு தேவையான பொருட்கள், செய்யும் முறை எப்படின்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க தேவையான பொருட்கள் பார்த்தலாம். ஒரு கப் பாஸ்தாங்க, ரெண்டு கேரட், ஒரு அரை குடமிளகாய், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரெண்டு தக்காளி, மூணு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி தழை, ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் சாஸ், டொமேட்டோ சாஸ். வாங்க தண்ணி கொதிக்க வச்சிடலாம். தண்ணி கொதிச்சிட்டோம்னா அதில் கொஞ்சம் உப்பும் ஒரு ஸ்பூன் ஆயிலும் ஊற்றி பாஸ்தாவை போட்டுடலாங்க. போட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேகட்டுங்க. இப்படி ஒத்த ஒத்தையாக ஆகணும். நம்ம ஆயிலும் உப்பும் போட்டோம்னா பாஸ்தாவில் உப்பு பிடிச்சிரும். அதனால நம்ம அந்த உப்பு போட்டோங்க. ஆயில் ஊற்றுனா ஒன்று ஒன்றா வந்துடும், ஒட்டாமல். அதுக்காக ஊற்றுறதுங்க. வாங்க கடாய் வச்சாச்சு, எண்ணெய் காஞ்சிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கி விடலாங்க. பச்சை வாசம் போயிடும். இந்த மாதிரி போடும்போது நல்ல மணமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம்லாங்க, அதையும் போட்டுடலாம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி கொடுங்க. வெங்காயம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் அந்த இஞ்சி பூண்டு வாசமும் போயிடும். வெங்காயம் போட்டு பச்சை மணமும் போயிட்டு எல்லாம் நல்லா வதக்கி கொடுத்துட்டு நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாங்க. அறுத்து வச்சு தக்காளி போட்டு அதுக்கு தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். உப்பு மட்டும் என்னமோ தெரியலைங்க, கையில் போட்டால் தான் எனக்கு அளவு தெரியுது. அதனால தாங்க நான் கையில் போடுறேன். பாருங்கள், போட்டு எல்லாம் நல்லா வதக்கி கொடுத்துர்லாங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டோம்னா பாருங்கள் தக்காளி வெந்துடும். இப்போ நம்ம வந்து இதுக்கப்புறம் காய் போட்டுக்கலாங்க. கேரட்டும் குடமிளகாயும் போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா கலந்து கொடுத்துர்லாங்க. அப்போ தான் வந்து நல்லா எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகும். அந்த இஞ்சி பூண்டு குடமிளகாய் தக்காளி எல்லாம் ஒன்றா கலந்து வருங்க. இப்போ கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவிக்கலாங்க. கொஞ்சம் வச்சுருக்கேன், அது லாஸ்ட்டில் போடுறதுக்கு. இப்போ வந்து நம்ம மசாலாங்க, பட்டை ஏலக்காய் தூள் நம்ம வீட்டில் அரைச்சி செஞ்ச பட்டை ஏலக்காய் தூள், அது போட்டால் தாங்க எனக்கு திருப்தியாகும், நல்லாயிருக்கும், மணமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம மிளகாய் தூளும் சாஸும் போட்டுடலாங்க. போட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கி கொடுத்துட்டா சட்டிலே ஒட்டலைங்க, காயும் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றி நல்லா அதையும் நல்லா வதக்கி விட்டு போட்டு நம்ம மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சிடலாங்க. வேக வச்சுட்டு எடுத்து பார்த்தோம்னா பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்து எல்லாம் சூப்பராக வெந்திருக்குங்க, நல்லாயிருக்கும். பாருங்கள் பாஸ்தா பாருங்கள், இப்படி ஒத்த ஒத்தையாக இருக்கணும். அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா கட்டி கட்டியாக சேர்ந்துடும். இந்த மாதிரி கொதி வரும்போது இந்த பாஸ்தா போட்டுடலாங்க. ரொம்ப தண்ணியாட்டு இருக்கக்கூடாதுங்க, நல்லா வதங்கி இருக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
பாஸ்தாவை போட்டு இப்போ நம்ம நல்லா கலரி கொடுத்துர்லாங்க. எல்லாம் ஒன்றா கலரி கொடுத்தோம்னா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிரும். இதுலேயே நம்ம உப்பு போட்டிருக்கறனால உப்பு அளவாக பார்த்துட்டு போட்டுக்கோங்க. தக்காளிக்கு நம்ம உப்பு போட்டோம், பாஸ்தாவுக்கு உப்பு போட்டோங்க. அதனால் இனி நம்ம உப்பு போட வேண்டியதில்லை. தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி சுட சுட செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்துட்டோன்னு விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இதில் வந்து மேலால் துருகிற சீஸ் இருந்து போட்டாலும் போடலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து சீஸ் வந்து பேக்கெட் சீஸ் தாங்க இருக்குது. அந்த சீஸ் வந்து மேலே ஒன்று வைக்கிறேன். அப்போ தான் குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். அது அப்படியே மெல்ட் ஆகி சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.